நம்ம ஜேபிஆர் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலுக்கு தங்கி மீன்பிடிக்க போன கரோலின் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விசைப்படகு பார்த்தீங்கன்னா படகோட அடியில் ஏற்பட்ட ஒரு பழுது காரணமாக கடல் தண்ணி உள்ளே ஏறி கடலில் வந்து முங்கிருச்சு. நல்ல வேளை அந்த போட்டில் போன மீனவர்களை பக்கத்து போட்டில் உள்ளவங்க காப்பாற்றி கரையை கூட்டு வந்துட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த விசைப்படகு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே போயிருச்சு. இது ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான ஒன்று. கடலில் இருக்க ஒவ்வொரு நொடியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நம்ம கடலில் கிளம்பி போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வருவோமா தெரியாமலே பார்த்தீங்கன்னா போவாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில். இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் இது. லாஸ்ட் மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பரில் மூணு போட் வந்து கடலுக்குள்ளே போயிருக்கு. நன்றி, வணக்கம்.